கேப்டன் சாவுக்கு வந்து வடிவேல் வராதது வந்து யாருமே வந்து ஏற்றுக்க முடியல. ஏன்னா வந்து அவர் தான் வந்து கூப்பிட்டு வந்தார், சினிமா இண்டஸ்ட்ரி கூப்பிட்டு வந்தார், எல்லாம் பண்ணார். ஒரு சின்ன ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு. கான்ட்ரவர்சி ஆனால் கூட விஜயகாந்த் வந்து அவன் ஏன்டா ஒன்றும் நடிக்க வரல அப்படின்னு கேட்ட ஒரு மனுஷன், அதுக்காவது வந்து பார்த்துருக்கலாம். ஸோ ஒரு பர்சனல் ப்ராப்ளமும் இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை ஆகிட போகிறது தவிர்த்துக்கலாம். அது
இல்லை, அது என்னென்னா இவங்களுக்குள்ள பர்சனல் ப்ராப்ளம்ஸ் நிறையா போயிட்டு இருக்குது. அது நம்மளுக்கே நிறையா தெரியும்.
நிறைய
என்னென்னா அந்த டைமில் வந்து எதனா பிரச்சனை ஆகிடுமோன்னு நினச்சி அவர் வராமல் இருந்திருக்கலாம். Because Vijay வந்தார். விஜய் வந்த உடனே அந்த ஃபேன்ஸ் அந்த இருந்த வேகத்தில் எப்படி ட்ரீட் பண்ணாங்கன்றதை நீங்கள் நல்லாவே பார்த்தீங்க. ஸோ அந்த மாதிரி இவர் வந்து ஃபேன்ஸ் நிறையாவே ரியாக்ட் பண்ணலாம். ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் தவிர்க்கணும்னு மேபி அவர் வந்திருக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி விஜய் சாரை அவங்க ஃபேன்ஸ் ட்ரீட் பண்ண விதமும் தப்பு. ஏன்னா ஒரு ஒரு இறுதி சடங்குல வந்து பங்கேற்க வந்த ஒரு அவரும் விஜய் சாரும் ஒரு ஸ்டார், அவருக்கும் ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. அவர் வந்து ஒரு ஆஸ் அ லேமேன் அவர் வராரு, நார்மல் மனுஷனாக வரும்போது அவர் அப்படி நீங்கள் ஃபேன்ஸ் ட்ரீட் பண்ணது தப்பு தான். அந்த மாதிரி ஆட்டிடியூட் யாருமே எங்கேயுமே காட்டக்கூடாது. வடிவேலு சார் நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் வடிவேலு சார் வரல, வடிவேலு சார் வரலன்னா பர்சனல் ப்ராப்ளம்ஸ். அதே மாதிரி நான் வடிவேலு சாருக்கு வந்து எப்போவுமே ஒரு ரிக்வெஸ்ட்டாக வைக்கிறேன். வடிவேலு சார்லாம் வந்து ஒரு லெஜெண்டரி காமெடியன். அவர்லாம் சும்மா நடந்தாலே சரி, சும்மா திரும்பினாலே சரி, அவரை பார்த்த உடனே நம்மளுக்கெல்லாம் சிரிப்பு வரும். பட் நிஜ வாழ்க்கையில் வந்து அவர் எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுறாரா, ஹாப்பினஸ் பண்ணுறாரானா கிடையாது. ஏன்னா அவர் கூட நடித்த சக தோழர்களும் சரி, ஆக்டர்களும் சரி, அவங்களே வந்து வடிவேலு சாரை பற்றி ப்ளஸ்ஸாக பேசுகிறாங்களான்னா கிடையாது. இப்போ லாஸ்ட் வீக் வந்து போண்டாமணி இறந்தார். அங்கே வந்த டெத்துக்கு வந்தவங்க கூட வடிவேலு சாரை ப்ளஸ்ஸாக பேச மாட்டாங்க, எல்லாருமே நெகட்டிவாக தான் பேசுகிறாங்க. வடிவேலு சாருக்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் தான், கொஞ்சம் இந்த இமேஜை கொஞ்சம் நீங்கள் மாற்றணும். உங்கள் கூட நடித்த நண்பர்களுக்கும் கூட ஏனியாக இருந்தவங்களுக்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுங்கன்ற, அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நம்ம இருக்கும் போது எவ்வளோ பேர் நம்மளை பற்றி பேசுகிறாங்கன்றது கான்செப்டே கிடையாது. நம்ம இல்லாதப்போ எல்லாருமே நம்மளை பற்றி பேசணும். அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நீங்கள் வரணும், கொஞ்சம் மாற்றிக்கோங்கன்னு சொல்கிறோம், வேறு எதுவும் கிடையாது.
எனக்கு இதில் இன்னொரு விஷயம், வடிவேல் சாருக்கும் வந்து கேப்டனுக்கும் வந்து சில பிரச்சனைகள் வந்துச்சு.
பார்க்கிங்கால் ஏதோ பிரச்சனை
அது பிரச்சனை வந்துச்சு, எல்லாமே கரெக்டு. அது மேடையில் வந்து பேசியிருக்காரு, எல்லாமே கரெக்டு, எல்லாம் திட்டுறாங்க வடிவேலை. ஆனால் சீமானுன்ற ஒருத்தன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, எப்பவுமே வந்து விஜயகாந்த் அவர்களை வந்து தவறாகவே பேசியிருக்காரு. தெலுங்குன்னு திட்டுறது, இவனெலாம் நீங்கள் எப்படி முதலமைச்சர் ஆக்குறீங்க, அட முட்டா பசங்களா, மக்களை திட்டுறது, இந்த மாதிரியான அவதூறுகளான வார்த்தைகளை விட்டுட்டு இங்கே வந்து நல்லவன் மாரி வந்து வேஷம் போடுற. இதை வந்து யாருமே எதிர்க்கலை. ஏன் எதிர்க்கலை, ஏன் எதிர்க்கலன்னு கேட்குறேன். அப்போ வடிவேல் சார் பேசுன தப்பு.
அப்போனா சீமான் பேசுனதை வந்து யாரும் ஏற்றுக்கலன்னு நினைக்கிறேன். யாரும் பெருசாக எடுத்துக்கல, மதிக்கல.
மனுஷனாக மதிக்கல.
சீமான் பேசுனதை யார் சீமான் வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் மாற்று பேச்சு பேசுகிறவருன்னு தெரியும், அங்கே இருந்தவங்களுக்கும் தெரியும்.
ம்
அதனால தான் அவங்க அதை பெருசாகவே எடுத்துக்கல. நீ என்னடா வந்துட்டு ஏதோ பேசிட்டு போற, பேசிட்டு போ அப்படின்னு விட்டுட்டாங்க.
அதெல்லாம் விட்டுருப்பாங்க.
அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது.
ஆனால் இவ்வளோ ஒரு கேவலமாக தரைக்குறமாக பேசிட்டு இங்கே வந்து ஒரு வசனம் கொடுக்குறது, வசனத்தை ரெடி பண்ணி எழுதுறது, அதாவது கரெக்டாக இந்த இடத்துல என்னென்ன பேசணுன்றது கரெக்டாக அப்படி பேசுறது. ஒருவேளை நீ சொன்ன மாதிரி தான் அந்த மூக்கு இப்படி தடவுனா டக்குன்னு மைண்டில் அப்படி போகும் போல இருக்குது. அது என்னன்னு தெரியல.
அது பவர் இருக்குது அவருக்கு.
ஸ்பெஷாலிட்டி பவரு.
என்னென்னா சில பேர் இப்படியே யோசிப்பாங்க, சில பேர் இப்படி யோசிப்பாங்க.
ஆ ஆ
சீமான் எப்படின்னா இப்படின்னா ஒன்றா அவருக்கு இங்கேருந்து இங்கே கனெக்ஷன் போயிடுது.
கனெக்ஷன் போயிடுது. ஆ
இப்படின்னா ஒன்றா டப்புன்னு ஒரு கதை வந்துடும், டப்புன்னு அடிச்சு விடுவார், அதுவும் ஹிட் ஆகிடும்.
அடா ஹிட் ஆகிடும்.
ஏன்னா அதை கேட்டு கை தட்டுறதுக்கு தான் நிறைய பேர் இருக்காங்களே.
நிறைய பேர்
ஐயோ, என்னத்தை சொல்லுறதுன்னு எனக்கு தெரியல.
என்ன பண்ணுறது? அதேமாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க, இது நான் தெளிவுபடுத்திக்கிற ஒரு விஷயத்த. கேப்டன் அவர்கள் வந்து 2016லேருந்து 2011லேருந்து 16 அந்த டீமில் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார். அப்போ சிஎம் யார்? ஜெயலலிதா. ஓகே, அப்போ ஒரு பிரச்சனை நடக்கும், உள்ள நடந்துச்சுல்ல. அப்போ அதுலேருந்து தான் அவர் வந்து ட்ரால் மெட்டீரியல் ஆக்குறாங்க. அப்போது மீடியாலாம் யார்கிட்ட இருக்கா? கவர்மெண்ட் கிட்ட. அப்போ கவர்மெண்ட் யார்? ஏடிஎம்கே. ஆனால் வந்து எல்லாம் என்ன சொல்கிறாங்க, இது வந்து திமுக தான் பண்ண வேலை, திமுக தான் வந்து மாரி பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாற்றி பேசுகிறாங்க. இதெல்லாம் ஏன்? உண்மையை ஆராயணும்.
இப்போ தான் யூடியூபர்ஸ் நிறையா இருக்கு.
விஜயகாந்த் கண்ணில் தண்ணி வருது அவர் இறந்தப்போ, கலைஞர் செத்தப்போ. ஏன்? ஏன்னா உண்மையான பாசம், அன்பு, ஒரு வெகுளியான மனுஷன், நல்ல மனுஷன். இதை வந்து மாசி தசை திருப்பி அவர் வந்து ட்ரால் மெட்டீரியல் ஆடுறது அவங்க. ஆனால் வந்து தவறாக சித்தரிக்கப்படுது. அது ஏன்னு தெரியல. அதை வந்து நான் ஸ்ட்ராங்காக நான் சொல்லிக்க விரும்புகிறேன் அந்த விஷயத்தில்.
ஆனால் விஜயகாந்த் வந்து ஆஸ் அ பொலிட்டிஷியன் அவர் நல்லா உயர்ந்திருக்கலாம், நல்லா வந்திருக்கலாம். நாங்களும் வந்து அவர் வரணும்னு ஆசைப்பட்டவங்க தான். ஏன்னா யாருக்கும் பயப்படாதவர், எதற்கும் அஞ்சாதவர்.
உண்மையாக
உண்மையாக காசு பணம் மேலே ஆசைப்படுற ஒரு கேரக்டர்லாம் அவர் பெருசாக கிடையாது. மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிற கேரக்டர் தான். பட் அவர் எந்த இடத்துல சறுக்கிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா 2011 to 16 ADMK அவர் கட்சியை உடைச்சிருச்சு. ஒரு 9 or 10 MLAஸோ ஏடிஎம்கே வந்து வாங்கிட்டாங்க விஜயகாந்த் சார் கிட்டேருந்து.
11 MLA.
அதில் அவர் ரொம்ப உடஞ்சி போயிட்டார். அதுலேருந்து தான் அவர் வந்து அது டவுன்ஃபால் ஆகிடுச்சு. 2016 எலெக்ஷன்லேயும் அவங்களால எழுந்திரிச்சிக்க முடியல. ஸோ அவர் கட்சியை உடைச்சதுலேருந்து தான் அவர் டவுன்ஃபால் ஆகிட்டார். மற்றபடி அவர் கொஞ்சம் அவரோட மூமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணியிருந்தாருன்னா ஊனோஸ் இந்நேரத்துக்கு அவர் ரொம்ப பெரிய ஆளாக இருக்கலாம், ஒரு சிஎம் கேண்டிடேட்டுக்கு கூட வந்திருக்கலாம். பட் ஒரு நல்ல பொலிட்டிஷியனை நம்ம இழந்துட்டோம். அதை தான் நான் சொல்ல வரேன்.